நம்ம ஃப்ரண்ட்ல போயிடுவோமா?
அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் டாக்டர் கே. சொக்கலிங்கம் அவர்கள் 80வது பிறந்த நாள் கண்டு தன்னுடைய துணையுடன், வாழ்க்கை துணையுடன் இந்த நிகழ்விலே பங்கேற்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நாளில் என்னையும் நினைவிலே வைத்து எனக்கு தகவல் அனுப்பி இந்த கண்கொள்ளா காட்சியை காண்பதற்கான வாய்ப்பை வழங்கியதற்கு என்னுடைய பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். 80 வயது இளைஞர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னும் துள்ளும் இளமையோடு இருக்கிறார். துள்ளி எழுந்து நண்பர்களை ஆற தழுவுகிறார். நான் மாணவனாக இருந்த காலத்தில் அவருடைய துடிப்பு எப்படி இருந்ததோ அதே துடிப்பு இன்றும் இருக்கிறது, அதே துள்ளல் இன்றும் இருக்கிறது என்பதை எண்ணி நான் வியக்கிறேன். அவருடைய மாணவனாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றதை பெரும் பேறாக கருதுகிறேன். பட்ட வகுப்பு வரையில் தமிழ் வழியில் படித்த நான் முதுகலையில் ஆங்கில வழியில் படிக்கிற ஒரு சூழல் இயல்பாக அமைந்தது. வகுப்பில் நுழைந்தால் எல்லாம் ஆங்கிலமயம். என்னால் அங்கே இருப்பு கொள்ள இயலவில்லை. அந்த காலச்சூழல் 80களின் தொடக்கம், ஈழத் தமிழர்களுக்கு எதிரான பெரும் துயரம், மாணவர் போராட்டங்கள் ஆங்காங்கே வெடித்தன. அது எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. வகுப்புக்கு வராமல் போராட்ட களங்களுக்கு சென்றேன். இதை கவனித்த பேராசிரியர் ஒரு நாள் தனியே என்னை அவருடைய அறைக்கு அழைத்து, மிகுந்த அக்கறையோடு வாஞ்சையோடு அறிவுரை சொன்னார். உன்னை ஈன்ற பெற்றோர் என்ன எதிர்பார்ப்போடு காத்திருப்பார்கள். மகன் எங்கோ படிக்கிறான், தலைநகர் சென்னையில் படிக்கிறான், அதுவும் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறான், படித்துவிட்டு ஒரு அரசு வேலைக்கு போவான், குடும்பத்தை காப்பாற்றுவான் என்றுதானே எண்ணி இருப்பார்கள், காத்திருப்பார்கள். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? ஏன் வகுப்புக்கு வருவதில்லை? ஏன் பாடத்தை கவனிப்பதில்லை என்று என்னிடத்தில் கேள்வி மேல் கேள்வி அடுக்கினார். எனக்கு பதில் சொல்ல இயலாமல் திணறி போய் நின்றேன். உடனே அவர், இனி ஒழுங்காக வகுப்புக்கு வர வேண்டும், பாடங்களை கவனிக்க வேண்டும், ஆங்கிலம் உனக்கு சிரமமாக இருந்தால் அவ்வப்போது வந்து என்னிடத்தில் உன் சந்தேகத்தை கேட்க வேண்டும், முதல் செமஸ்டர் பாடங்கள் அனைத்தையும் இந்த செமஸ்டரில் எழுத வேண்டும் என்றெல்லாம் அறிவுறுத்தினார். அவர் சராசரி ஒரு ஆசிரியரைப் போல வெறுமன கண்டித்து எக்கேடாவது கெட்டுப்போ என்று சொல்லாமல், நீ தேர்ச்சி அடைந்தால் என்ன, தேர்ச்சி அடையாவிட்டால் என்ன என்று வெறும் கண்டிப்போடு நிறுத்திவிடாமல் குடும்ப பின்னணியை நினைவூட்டி பொறுப்புணர்வோடு அறிவுறுத்திய அந்த நிகழ்வு என்னாலும் என்னால் மறக்க இயலாது. அதன் பிறகு நான் பாடம் புரிகிறதோ இல்லையோ ஒவ்வொரு நாளும் வகுப்பிலிருந்து அமர்ந்தேன். என் கவனம் படிப்பில் குவிந்தது, பாடமும் புரிந்தது. 10 தாள்களை ஒரே நேரத்தில் எழுதி 7-8 தாள்களில் வெற்றி பெற்றேன், தேர்ச்சி பெற்றேன். 50 மதிப்பெண்கள் எடுத்தால்தான் தேர்ச்சி. பிஜி படிக்கிற போது 35% அல்ல, 50%. ஆங்கிலம் நமக்கு வராது என்று எண்ணி படிப்பை நான் நிறுத்தும் நிலைக்கு போயிருந்தால், அல்லது என் கவனம் முழுவதும் சிதறி போயிருந்தால் என்னால் அந்த பிஜியை முடித்திருக்க முடியாது. ஒரு டிராப் அவுட் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பேன்.
எங்கோ ஒரு குக்கிராமத்திலிருந்து வந்த ஒரு பையன், ஒரு வறுமையான குடும்பச் சூழலில் இருந்து வந்தவன், அடிநிலை சமூகத்திலிருந்து முதல் தலைமுறையாக கல்வி நிலையத்தில் காலெடுத்து வைத்திருப்பவன் என்கிற அந்த பொறுப்புணர்ச்சி, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு மாணவனை எப்படி வழிநடத்துவது என்பது ஒரு பேராசிரியருக்கு இருக்கிற முக்கியமான பொறுப்பு. பாடம் சொல்லுவது மட்டுமல்ல, உளவியல் சார்ந்து அணுகுவது என்பது ஒரு பேராசிரியருக்கு இருக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கிறது, ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு பின்னணி சூழல் இருக்கிறது. குடும்ப சூழல், சமூக சூழல், வாய்ப்புகள், பரிந்துரைகள் என எல்லா வகையிலும் ஒரு மாணவனுக்கு பல ஏதுவான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது. அப்படி எந்த பின்னணியும் இல்லாமல் வருகிற ஒருவனுக்கு வெறும் கண்டிப்பு போதாது, அவனுடைய உள்ளத்தில் பதியக்கூடிய வகையில், அவன் கவனத்தை படிப்பின் பக்கம் ஈர்க்கக்கூடிய வகையில் அறிவுறுத்துதல் தேவை என்பதை உணர்ந்த ஒரு பேராசிரியர். அதன் பிறகு நான் இரண்டாம் ஆண்டிலும் தேர்ச்சி பெற்று பின்னர் சட்டக்கல்லூரி மாணவனாக நான் பயின்ற காலத்தில் பேராசிரியர் அவர்களை அடிக்கடி நினைவு கூர்வதுண்டு. ஒரு முதுநிலை பட்டதாரியாகக்கூடிய வாய்ப்பு, பின்னர் வழக்கறிஞராக படிப்பதற்குரிய சூழல், பேராசிரியருடைய ஊக்கம்தான் அதற்கு அடிப்படை என்பதை நான் நன்றி உணர்வோடு எண்ணி பார்ப்பதுண்டு. என்றாலும் கூட என் வாழ்க்கை திசை மாறி போனது. நான் அரசியலில் ஈடுபட்டேன். அதையும் என்னை கவனித்த ஒரு பேராசிரியர் பிறகு PhD படிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை எனக்குள் விதைத்தவர் என்னுடைய பேராசிரியர். அவர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த சூழலில் அவரிடத்தில் நான் ஆலோசனை பெற்று 10 ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய மாணவனாக மறுபடியும் போய் நான் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலே சேர்ந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி முறையாக படித்து முறையாக தேர்வு எழுதி ஒரு PhD doctorate பட்டத்தை பெறக்கூடியவனாக மாறினேன்.
என்னை வடிவமைத்ததில், உருவாக்கியதில், ஊக்கப்படுத்தியதில் பேராசிரியரின் பங்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அவருடைய இல்லத்திற்கு வரவழைத்து வரவழைத்து என்னுடைய ஆய்வு கட்டுரைகளை எல்லாம் வரிக்கு வரி படித்து படித்து எல்லாவற்றையும் திருத்தி திருத்தி வாக்கியங்களையும் அவரே சீரமைத்து என்னை இன்றைக்கு டாக்டர் திருமாவளவன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு உயர்த்திய பெருமை எனது பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் அவர்களை சாரும். அந்த நன்றி உணர்வோடு 80வது வயது காணும் பெருந்தகை பேராசிரியர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நம்முடைய நடிகர் ஐயா சிவக்குமார் அவர்கள் சொன்னதைப் போல 100 ஆண்டுகள் வாழ வேண்டும், நோய் நொடியின்றி வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். அவருடைய அத்தனை சாதனைகளுக்கு முற்ற துணையாக இருக்கிற அம்மா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much. Of course, I'm in a very odd situation to kind of control time in this very emotional.